பங்களாதேஷில் என்ன நடந்துட்டு இருக்கு விக்கி? உண்மையிலேயே அங்கே மைனாரிட்டிஸ் அடிக்கப்படவில்லை, ஹிந்து கோவில்கள், ஹிந்துவினுடைய அந்த வீடுகள் உடைக்கப்படவில்லையா அப்படின்னு கேட்டால் நடந்துட்டு தாங்க இருக்கு. ஷேக் ஹசீனா அவர்களையே ஓட ஓட விரட்டிட்டாங்க. மாணவர்களுடைய போராட்டம் தானே விக்கி நடந்துட்டு இருந்துச்சு. இது மாணவர்களுடைய வெற்றி தானே. இதை சொன்னதும் நான் தானே. மாணவர்கள் தான் அங்கே போராடிட்டு இருக்காங்க, கோட்டா சிஸ்டத்துக்கு எதிராக தான் போராடிட்டு இருக்காங்க நீ. ஆனால் ஏதாவது ஒரு மாணவன், மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, ஏதாவது ஒரு மாணவன், அவங்க அங்கே பெண்கள் ஹசீனா இருக்காங்க, ஹசீனா அவர்களுடைய சிஸ்டர் இருக்காங்க, அவங்களுடைய வீட்டெல்லாம் உடைச்சி அவங்க போட்டிருக்கக்கூடிய உள்ளாடைகளை எடுத்து அதை ரொம்ப பெரிய அளவில் வெற்றியாக கொண்டாடி ஊர் முழுவதும் வீடியோவாக வேணாலும் எடுத்து போடுங்கடான்னு சொல்லி சொல்லுவாங்களா? ஒரு மாணவன், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாணவன் சொல்லுவானா? அப்போ அது மாணவனாக இருக்க வாய்ப்புகள் இருக்கா? அப்படின்னா அது மாணவர்கள் கிடையாது. ஸோ இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய போராட்டம் இல்லாட்டி பெரிய அளவில் நிறைய நாடுகளுடைய அழுத்தம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஷேக் ஹசீனா அவர்கள் கூட கடந்த ஒரு எலெக்ஷனில் சொன்னாங்கன்னு சொன்னோம். இன்னைக்கு இருபத்தி நாலு பேர் ஒரே பில்டிங்கில் வச்சு தீ எரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படியே இரண்டு பேரை தோலெல்லாம் உரிச்சு கொன்று இருக்காங்க. ஒரு பாலத்துக்கு கீழே இரண்டு பேரை தொங்க போட்டிருக்காங்க. ஒருத்தனை கல்லாலேயே அடித்து கொன்று இருக்காங்க. இதெல்லாம் யார், எதற்காக, ஏன் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் எங்களுடைய நாட்டினுடைய சுதந்திரம். இது வேர்ஷன் டூ பாயிண்ட் ஜீரோ. அடே இது பேர் சுதந்திரம் கிடையாதுடா, இதுதான்டா பெரிய அளவில் நீங்கள் கலவரம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் கேட்குற அளவுக்கு அங்கே யாருக்கும் என்ன கிடையாது. இப்போதைக்கு சொல் புத்தியை கேட்கக்கூடிய அளவுக்கு அவங்க கிட்ட அந்த கெப்பாசிட்டி இல்லை. இனி அவங்க அடிபட்டு திருந்தி அந்த நாடு ஒன்றும் இல்லாமல் போய் லாஸ்ட்டாக சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இப்போ பாகிஸ்தான் உருண்டுட்டு இருக்காங்க பாருங்க, கடன் வாங்கி அங்கே அரசியல் ஸ்டெபிலிட்டி இல்லாமல், அங்கே வேலை வாய்ப்பு இல்லாமல், தீவிரவாதம் வளர்ந்து இதே ஒரு நிலைமைக்கு பங்களாதேஷும் திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவு வழியாக பார்க்க போகிறோம். இதன் பிறகு இன்னொரு ஈரான் அப்டேட் இருக்குது. ஏன்னா ஏழு எட்டாம் தேதி நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத ஈரான் அறிவிச்சிருக்காங்க. அந்த அப்டேட்டையும் உடனடியாக இந்த வீடியோக்கு பிறகு பார்த்து விடலாம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு Tamil Pokkisham த்தின் வணக்கங்கள். ஹாசன் மஹமூத் அவர்கள் யார்? இந்த ஹாசன் மஹமூத் அவர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபாரின் மினிஸ்டர். ஷேக் ஹசீனா அவர்கள் இருக்கும்போது அங்கே இருந்த ஃபாரின் மினிஸ்டர் தான் ஹாசன் மஹமூத் அவர்கள். அவரை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய பிரசிடெண்ட்டை மிரட்டி, அந்த பிரசிடெண்ட் ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுக்குறார். அதுக்கு பின்னாடி இராணுவ அதிகாரிகள் நிற்கிறாங்க. இதை மீறி நீ ஏதாவது சொன்னீன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி மிரட்டி வச்சிருக்காங்க போல. இன்னைக்கு பாராளுமன்றத்தை கலைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக அந்த பாராளுமன்றம் எல்லாமே கலைக்கப்பட்டு விட்டது. இதன் பிறகு யார் அங்கே தலைவர்? ஒரு இன்டரீம் கவர்மெண்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, தற்காலிகத்துக்காக ஒரு கவர்மெண்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த கவர்மெண்ட் யாருடையதாக இருக்கும், யாருடைய சார்பாக இருக்கும் அப்படிங்கிறதான் கேள்வி. அப்போ அங்கே இருக்கக்கூடிய, குறிப்பாக இந்த ஷேக் ஹசீனா அவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பல நபர்களையும் சித்திரவதை செய்யணும், அவங்கள நாடு கடத்தணும், இல்லையா அவங்கள அரெஸ்ட் பண்ணணும். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய எய்மா இருக்கு. ஸோ அதில் ஒரு ஃபாரின் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ணார் அப்படின்னு சொன்னோம். அவாமி லீகினுடைய எம்பி ஷாஹின் சக்லத்தார் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்திருக்கார். இந்த ஷாஹின் அவர்களுக்கு சொந்தமாக ஒரு இன்டர்நேஷ்னல் ஹோட்டல் ஒன்று இருந்திருக்கு. ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய நபர்களை வெளியில் விடாமல் ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நபர்களை உள்ளே பூட்டி வச்சு அதுக்கு தீப்பத்தை வச்சு ஒட்டுமொத்தமாக அந்த ஹோட்டலை தீக்கரையாக்கியிருக்காங்க. இருபத்தி நாலு பேர் உடல் கருகி உயிரிழந்தார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி இப்போ தான் வெளியில் வருது. இதெல்லாம் வெளியிலே வரல. இன்டர்நெட் இல்லை, அங்கே கரண்ட் இல்லை அப்படிலாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பட் இன்டர்நேஷ்னல் சமுதாயம் இதை பெரிய அளவில் பார்க்கிறார்களா அப்படிங்கிறதே ஒரு பெரும் கேள்வியாக மாறிட்டு இருக்கு. ஏன்னா யூகேல பெரிய அளவில் போராட்டம் நடந்துட்டு இருக்கு, அந்த பக்கமாக ரஷ்யா உக்ரைன், இந்த பக்கமாக ஈரான் இஸ்ரேல் இப்படிங்கிற முக்கியமான சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது பங்களாதேஷ் ஆசிய நாடு அதை போய் கண்டுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு அவங்களுடைய செய்திகள். ஏதோ ஒரு சின்னதாக ஒரு சின்ன ஹெட்லைன் மாதிரி இந்த தலைப்புச் செய்தி மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ பங்களாதேஷ்ல நடப்பது ஒட்டுமொத்தமான ஒரு இனப்படுகொலையாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய மதக்கலவரம் அப்படிங்கிறதும் பெருசாயிட்டே இருக்கு. இரண்டு மூன்று கோவில்கள் உடைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது அங்க இருக்கக்கூடிய மைனாரிட்டி அவங்க போடுற வீடியோஸ் எல்லாமே ரொம்ப வைரலாக மாறுது. அதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் என்ன சொல்றாங்க, இல்ல அங்க மதத்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. டே அங்க கண் கூட தெரியுது, அங்க இத்தனை பேர் அடிச்சு கொன்னுட்டு இருக்காங்க, இவ்வளோ பேரை உடல்ல தொலியெல்லாம் இழுத்து சாகடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் பத்தி நீ பேசாத, அதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் இதற்காகவே முட்டு கொடுப்பதற்கு தனியாக ஒரு குரூப் இருக்காங்க. இந்தியாவில் இதே மாதிரி ஒரு சின்ன சம்பவம் நடந்தாலும் அதை எதிர்த்து நாமும் கேள்வி கேட்போம். உலக நாடுகளே இதை பார்த்து மிகப்பெரிய கேள்வி கேட்பாங்க. இந்தியாவை எப்பண்டா முதுகுல குத்தலான்னு காத்துட்டு இருக்கிற ஒரு குரூப் இதையே தலைப்புச் செய்தியாக மாற்றுவாங்க. ஆனால் அந்த நாட்டில் நடக்கிறனால இல்லாட்டி பங்களாதேஷில் நடக்கிறதுனால அதெல்லாம் தலைப்புச் செய்தியாகவே மாத்திராத விக்கி, அதெல்லாம் பேசாதன்னு சொல்கிற மாதிரி இருக்குது சில நபர்களுடைய கருத்துக்கள். ஆனால் நடப்பது நடந்துட்டு தான் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் சித்திரவதை செய்யப்படுகிறார்கள், மைனாரிட்டிஸ் அங்கே மிகப்பெரிய அளவில் அடித்து ஒடுக்கப்படுகிறார்கள். அப்போ அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்காக வாய்ஸ் அவுட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? நாளைக்கு இதே இடத்துல இந்த இடத்துலையும் மைனாரிட்டிக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா நாமும் வாய்ஸ் அவுட் பண்ணணுமா வேண்டாமா? இல்லை அந்த இடத்துல நீங்கள் பண்ணல அதனால இங்கே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எதிர் குரூப்ல வரவன் சொல்லுவான்ல. அப்போ எல்லா இடங்களிலும் யார் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்கள் பக்கம் நிற்பது தான் அறம். அந்த அறம் இன்னைக்கு பங்களாதேஷ் மக்கள் அங்கே பாடுபடக்கூடிய மைனாரிட்டிஸ் அவங்க பக்கம் நிற்க வேண்டும் என்பதுதான் காலத்தின் கடமையும் கட்டாயமும் கூட. அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் கொல்லப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது கொல்லப்படக்கூடிய நபர்கள் எல்லாம் கலவரக்காரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சார், கலவரக்காரர்கள் கிடையாது, உயிருக்கு அஞ்சி வீடியோ போட்ட இரண்டு அக்காக்கள் அங்க கொல்லப்படுறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தா இல்ல நாங்க மைனாரிட்டி, எங்க வீட்டெல்லாம் அடிச்சு உடைக்கிறாங்க அப்படின்னு சொல்ற அந்த செய்தியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இதுல இன்னொன்னு, இந்த ஷேக் ஹசீனா அவர்களுடைய தந்தை இருக்காங்கல்ல, அவருடைய அந்த சிலை எவன் சிலை வச்சாலும் சரி, அதுவும் சரி, மக்கள் வரி பணத்தில் எவன் சிலை வச்சாலும் சரி, அவனுடைய சிலைகள் உடைக்கப்பட வேண்டும். அதுக்கு நானும் சப்போர்ட் தான். ஆனால் அந்த இடத்துல சிலை உடைக்கப்பட்டது, அந்த சிலைக்கு மேலே ஏறி நின்று யூரினேட் பண்ணுறான். எந்த சிலை அப்படிங்கிறது இருக்குது. ஒரு நாட்டுக்கு அவங்க என்ன வாங்கி கொடுத்துருக்காங்க? சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஷேக் ஹசீனா அவர்களுடைய தந்தையின் சிலை மீது ஒருத்தன் யூரினேட் பண்ணுறான். அதுக்கு கீழே நிறைய போராட்டக்காரர்கள் இருக்குது. அவ யூரின் அப்படிங்கிறது அவங்க மேலெல்லாம் படும். இதை இவங்க எப்படி பார்க்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியலை.
ஒரு சர்வாதிகாரியாக இருந்த நபர் இங்கே மிகப்பெரிய அளவில் வீழ்த்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சில ஊடகங்கள். நான் என்னுடைய பார்வையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியா கூட இணைந்து அந்த நாட்டுக்கு விடுதலை வாங்கி தந்த அந்த மனுஷனுடைய சிலையை விட்டு வைத்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன தோன்றலும் நமக்கு வருது. இப்போ காந்தி அவர்களுடைய சிலையை உடைத்தால் நமக்கு என்ன கோபம் வரும்? அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய சில தலைவர்கள் வேணும்னே அவங்க அப்பாவுக்காக அவங்க தாத்தாவுக்காக ஒன்றுமே செய்யாதவங்களுக்காக வச்சிருக்கக்கூடிய சிலையை உடைச்சுக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு நாட்டினுடைய சுதந்திரத்துக்கு பாடுபட்ட சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களாக இருக்கட்டும், இல்லை சுபாஷ் சந்திர போஸாக இருக்கட்டும், இல்லாட்டி நேரு அவர்களாக இருக்கட்டும், காந்தி அவர்களாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு எல்லாமே ஒரு பேக் ஸ்டோரி இருந்தாலுமே அவர்களுடைய சிலையை உடைப்பது என்பது கண்டிப்பாக அக்செப்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் அங்கேயும் அந்த ரஹ்மான் அவர்களுடைய சிலை அதெல்லாம் உடைக்கிறாங்க. உடைச்சி எரியும் போது இங்கே மிகப்பெரிய அளவில் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, அதை பாராட்டி எழுதுறாங்க. இதை பார்க்கக்கூடிய நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்கு, என்ன நடக்க போகுது அடுத்தது? ஒருவேளை இந்தியாவுக்குள்ளேயும் இதே மாதிரியான ஒரு பிரச்சனை வந்து அது ஒரு கலவரமாக மாறும்போது இங்கே என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்மளால ப்ரெடிக்டே பண்ண முடியலை. மனிதர்கள் எப்படி யோசிக்கிறாங்க, இந்த மனிதர்களை எப்படி யோசிக்க வைக்கிறது இந்த ஊடகங்கள், அதை எப்படி போர்ட்ரேட் பண்றாங்க அப்படிங்கிறதே புரியாத புதிராக இருக்கிறது. அதை விட ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்கு. கிட்டத்தட்ட நம்முடைய நாட்டை சார்ந்த முப்பது இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி சார்ந்த ஆஃபீஸர்ஸை இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான். இந்திய அரசாங்கம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அவங்களெல்லாம் விடுதலை பண்ணிடுவாங்க. ஜெய்சங்கர் அவர்கள் அதற்கான மீட்டிங் இன்னைக்கு எல்லா கட்சியினுடைய மீட்டிங்கும் அழைக்கப்பட்டது. எல்லாரும் வந்தாங்க. சார், பங்களாதேஷ்ல இதுதான் நடக்குது. ஷேக் ஹசீனா அவர்கள் வெளியேறுவதற்கு வெறும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்காங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல நீ வெளியேறு. ஒரு முக்கியமான ரிலேட்டிவ், ஷேக் ஹசீனா அவர்களுடைய ரிலேட்டிவ் தான் இராணுவத்தினுடைய முக்கிய ஒரு தலைவராக இருக்கிறார். அவர் சொல்றாரு, நீ உடனே வெளியேறு, இல்லாட்டி உன்னை நாங்கள் அரெஸ்ட் பண்ணிடுவோம், இல்லாட்டி கொன்னு போட்டுருவோம் அப்படிங்கிறாங்க. ஷேக் ஹசீனா அவர்கள் வெளியேறாமல் தடுப்பதற்கு ஒரு கூட்டம் தயாராக இருக்கு, அவங்களை கொன்னு போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் தயாராக இருக்கு. இந்தியா உடனடியாக சில முடிவுகள் எடுக்கிறாங்க. ஷேக் ஹசீனா அவர்களுடைய விமானம் புறப்படட்டும், அவங்களுடைய விமானத்துக்கு ஒரு எஸ்கோர்ட் கொடுக்கிற மாதிரி ரஃபேல், இரண்டு ரஃபேல் விமானம் பறக்கட்டும், ஒரு விமானம் அவங்களுடைய விமானம் கூட வரட்டும், இன்னொரு விமானம் பாதுகாப்புக்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி national security adviser Ajit Doval அவர்களுடைய நேரடி உத்தரவின் பெயரில் தான் இன்னைக்கு ஷேக் ஹசீனா அவர்கள் நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்ப நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல ஷேக் ஹசீனா அவர்களை இந்தியாவினுடைய முக்கியமான ஒரு நலம் விரும்பியை நம்ம காப்பாத்திட்டோம் அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் ஒரு விமர்சனமும் வருகிறது. இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இருந்திருந்தார்கள் என்றால் இன்னைக்கு பங்களாதேஷ்ல இவ்வளவு பெரிய கலவரம் வந்திருக்குமா, இந்தியாவின் கைவிட்டு அந்த பங்களாதேஷ் போயிருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு இந்திய அரசாங்கம் பதில் சொல்லட்டும். ஆனா இங்க எங்கேயுமே பிரச்சனை இல்லாத மாதிரியே இருந்துச்சுன்னா கண்டிப்பா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில உண்மைகளை புரிஞ்சுக்கோங்க. எனக்கு ஒரு ஏர்பேஸ் வேணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கேட்கறான். அமெரிக்கா பங்களாதேஷ்ட ஒரு ஏர்பேஸ் கேட்கறான்னா இந்தோ பசிபிக் ரீஜன் அவனுக்கு ரொம்ப முக்கியமான இடமாக பங்களாதேஷை பார்க்கிறான். அப்ப அமெரிக்கா கேட்டதுக்கு ஏர்பேஸ் இல்லப்பா, உனக்கு போர்ட் இல்லப்பா அப்படின்னு சொல்லி சீனாட்ட சொல்லிட்டு இது இரண்டையுமே இந்தியாவுக்கு கொடுப்பதற்கு தயாராகி வருகிறது பங்களாதேஷ். அதுல ஒரு போர்ட் டிப்ளமசி அப்படிங்கிற வீடியோ நம்ம பதிவு பண்ணியிருந்தோம், பங்களாதேஷில் கொடி நாட்டிய இந்தியா அப்படின்னு சொல்லி. அதுல நான் சொல்லியிருந்தேன், எந்த எவ்வளவு முக்கியமான விஷயத்தை அங்க சொல்லியிருப்பேன் நீங்க பாருங்க. அந்த துறைமுகம் அவ்வளவு இம்பார்ட்டண்டான ஒரு துறைமுகம், அது நமக்கு கிடைச்சது. ஆனா அதே நேரத்துல இன்னைக்கு அமெரிக்கா என்ன சொல்றாங்க, ஷேக் ஹசீனா அவர்களுடைய விசாவை நாங்க கேன்சல் பண்றோம், அவங்களுடைய பாஸ்போர்ட்டை நாங்க கேன்சல் பண்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வருது. இன்னும் டைரக்டா அது அமெரிக்கா சொல்லல, பட் பல ஊடகங்கள் அந்த செய்தியை வெளியிட்டு இருக்கிறார்கள்.
அப்போ வெளியிட்டிருக்கக்கூடிய உண்மையான செய்தி இன்னொன்று என்ன? எஸ், அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய போராட்டத்துக்கு நாங்கள் மதிப்பு கொடுக்கிறோம், இன்டரிம் கவர்மெண்ட் அப்படிங்கிறது வருதுன்னு சொல்றாங்களா, அதை நாங்கள் வரவேற்கிறோம், ஷேக் ஹசீனா அவர்கள் துரத்தப்பட வேண்டியவர்கள் தான் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. இங்க ஜனநாயகத்தை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்ற இதே அமெரிக்கா தான் பல நாட்டினுடைய ஜனநாயகத்தை வீழ்த்தி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. காசு கொடுத்து இல்லாட்டி அங்கே பெரிய அளவில் பிரச்சனைகளை உருவாக்கி வேற ஃபாரின் ஏஜென்ட்ஸ்லாம் உள்ளக்க கொண்டு வந்து பெரிய அளவில் சில நாடுகளை சின்ன பின்னமாக்குவதில் அமெரிக்கா கை தேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது தெரியும். அப்போ இதுக்கு பின்னாடி சிஏஏ இல்லைன்னு சொல்றதை நம்மளால நம்ப முடியாது, இதுக்கு பின்னாடி அமெரிக்கா இல்லை அப்படிங்கிறதையும் நம்மளால நம்ப முடியாது. ஸோ பெரிய அளவில் ஷேக் ஹசீனா அவர்களை விரட்ட வேண்டும் அப்படிங்கிறத தெளிவாக பிளான் போட்டு பக்காவாக காய் நகர்த்தி அது ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரொட்டஸ்ட் வழியாக அங்கே கொண்டு வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரொட்டஸ்ட்டை மறுபடியும் எஸ்கலேட் பண்ணி அதை மிகப்பெரிய ஒரு பிம்பமாக காண்பித்து ஷேக் ஹசீனா அவர்கள் விரட்டப்பட்டு விட்டார்கள். ஷேக் ஹசீனா அவர்களுடைய மகன் இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, இனிமே பங்களாதேஷுக்கு ஷேக் ஹசீனா அவர்கள் வரமாட்டாங்க, we are tired, இந்த மக்களை காப்பாற்றுவதற்கும் அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசாங்கத்தை சரியாக வழி நடத்துவதற்கு நாங்கள் எவ்வளவோ முயற்சிகள் செஞ்சிட்டோம், ஆனாலும் மக்கள் புரிந்தபாடு இல்லை, இனி அவங்களே அடிபட்டு தெரிந்து கொள்ளட்டும் அப்படின்னு அந்த விரக்தியினுடைய நுனியில் வந்து இருக்காங்க. ஒரு நாட்டில் இராணுவ ஆட்சி நடந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அந்த நாடு நல்லாவே இருக்காதுங்க. எவ்வளவோ நாடை அவங்க பார்க்கலாம். கிட்ட இருக்கக்கூடிய மியான்மரை பாருங்க, எத்தனை வருடங்களாக அங்கே இராணுவ ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அந்த இராணுவ ஆட்சியில் மக்கள் சந்தோஷமா இருந்துருவாங்களா சார்? பேசவே முடியாது. பேசுனா வாயில துப்பாக்கி வச்சு சுட்டுருவான், கூட்டம் போட்டால் குண்டுகளை போடுவான். அவனுடைய நாட்டு மக்கள் மீதே மியான்மர் என்ன செய்யுது, வான் ஸ்ட்ரைக், ஏர் ஸ்ட்ரைக் நடத்துறாங்க, ஏர் ஸ்ட்ரைக் நடத்தி கொண்டு போட்டுறாங்க. கேட்கறதுக்கு நாதியே இருக்காது, கேட்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு பங்களாதேஷ் நீங்கி கொண்டிருக்கிறது. இங்கே இரண்டு நாடுகள் மிகப்பெரிய அளவில் பங்களாதேஷை யூஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இந்தியாவால் இப்போதைக்கு அந்த இடத்துல என்ன நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கொள்ள தான் முடியுமே தவிர இந்தியாவினுடைய கட்டுப்பாட்டுக்குள் பங்களாதேஷை கொண்டு வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இரண்டு நாடுகள் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். முக்கியமாக அதில் எண்பது சதவீதம் அமெரிக்கா பங்களாதேஷை அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். மீதம் இருக்கும் ஒரு இருபது சதவீதம் சீனாவாலையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். ஆனால் இந்த இரண்டுமே ஒரு நாட்டை ப்ராக்சியாக மாற்றுவாங்க, அதுதான் பாகிஸ்தான். பாகிஸ்தான்கிட்ட பணம் கொடுத்தோ பாகிஸ்தான்கிட்ட பேசியோ பங்களாதேஷ் கூட பேசி அங்கே இருக்கக்கூடிய இராணுவத்திடம் பேசி இந்த மாதிரி காய் நகர்த்து உனக்கு இரட்டை லாபம், ஒன்று இந்தியாவையும் நீ அழிக்கலாம், எங்களுடைய பணமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் இதுக்குள்ள கொண்டு இழுத்து போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. கலிதா ஜியா அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி. இந்த கலிதா ஜியா அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்துல தான் அங்க பெரிய அளவில் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் மிகப்பெரிய கலவரங்கள் வெடித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே கலிதா ஜியா அவர்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவங்க விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஹவுஸ் அரெஸ்ட்ல இருந்தாங்க, அவங்களை இப்போ விடுதலை செஞ்சிருக்காங்க. பங்களாதேஷ் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. செய்திகளின் ஒரு வாரத்தில் பாருங்க என்னெல்லாம் வரப்போகுது, நீ எவ்வளவு பேர் கொல்லப்பட்டிருக்காங்கிறது இன்னும் வெளி உலகத்துக்கே தெரியாம இருக்கு. அதெல்லாம் வெளியில வரும்போது தெரியும், ஐயா ராசா இவ்வளவு நடந்திருக்கா, நீ சொல்லும்போது கூட நம்பலையா, ஆனா இப்போ நம்புறையா அப்படின்னு சொல்லி நீங்க ஒவ்வொரு நபர்களும் சொல்வது நான் பார்க்கத்தான் போகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு கொடூரங்கள் அங்கே நடந்துட்டு இருக்கு.
பங்களாதேஷ் யார் காப்பாற்றப் போகிறார்கள்? எப்படி பங்களாதேஷ் இனி வளர்ச்சி பெறப் போகிறது? பங்களாதேஷினுடைய வீழ்ச்சிக்கு யார் உண்மையான காரணம்? இன்னும் ஓரிரு நாட்களில் தெரிந்துவிடும். கண்டிப்பாக அதனுடைய அப்டேட் தொடர்ச்சியாக Tamil Pokkishamத்தில் இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.